டெல்லி உத்தரகாண்ட் பத்ரிநாத் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பெரும் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது அதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பத்ரிநாத் செல்லும் பக்தர்கள் பெரும் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது

बन जाए ये ये देखिए कितना भयानक मंजिल लाइफ वो है ठीक है बहुत भयानक मंजिल तो चार्जिंग कुछ पता नहीं है செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க